வணக்கம் பிள்ளைகள். நாங்கள் 10ஆம் ஆண்டில் இருக்கிற சிவபெருமான் என்ற சஞ்சாரி கீதத்தை இப்போ கற்றுக்கொள்வோம். இந்த சஞ்சாரி கீதம் ராகம் மத்தியமாவதியில் இயற்றப்பட்டிருக்கு. சிவபெருமானை பற்றின சஞ்சாரி கீதம். மத்தியமாவதி ராகம் 22வது மேளமாகிய கரகரப்பிரியாவின் ஜன்னியம். உங்களுக்கு தெரியும், 72 மேளகத்தா சக்கரத்தில் எங்களுக்கு 72 மேளங்கள் இருக்குது. அதில் முற்பகுதி வந்து சுத்த மத்தியமத்தை கொண்ட ராகங்கள். அந்த சுத்த மத்தியமத்தை கொண்ட ராகங்களில் 22வது ராகம் தான் கரகரப்பிரியா. அந்த கரகரப்பிரியாவின் ஒரு சேய் ராகம் தான் இந்த மத்தியமாவதி. மத்தியமாவதியை ஔடவ ஔடவ ராகம் என்றும் நாங்கள் சொல்லுவோம். ஏனென்று சொல்லி சொன்னால் ஔடவம்ண்டா 5, அதுக்கு ஆரோகணத்திலேயும் 5 ஸ்வரங்கள், அவரோகணத்திலேயும் 5 ஸ்வரங்கள். அப்போ நீங்கள் ஜன்னிய ராக பிரிவுகளில் ஔடவ ஔடவ ராகத்துக்கு உதாரணமாக கூட இந்த மத்தியமாவதி ராகத்தை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதுண்ட ஆரோகண அவரோகணத்தை எப்படி பாடுறதுன்னு பார்ப்போம். நான் ஒரு தடவை பாடி சொல்லி தருவேன், நீங்களும் சேர்ந்து பாடுங்கோ. சரி மா ப நீ சா. பாடுங்கோ.
சரி மா ப நீ சா.
சா நீ ப ம ரி சா.
சா நீ ப ம ரி சா.
அந்த ரிஷபமும் நிஷாதமும் மத்தியமமும் அசைக்கப்படாது. நிஷாதத்தை ஒரு சுழட்டு சுழட்டி எடுக்கணும். பாருங்கோ, சரி ஃப்ளாட்டாக பிடிக்கணும். சரி மா, அதுவும் ஃப்ளாட்டா. சரி மா ப நீ. அந்த நீ பஞ்சமத்தில இருந்து மேல் சட்டத்துக்கு போய் உருண்டு வந்து அந்த நிஷாதத்தின் இடத்துல நிற்கணும். நீ சா. இப்ப இவ்வளத்தையும் கவனிச்சு பாடுங்க. சரி மா ப நீ சா. ஓகே, இப்ப நீங்க தனியா பாடுங்க.
சரி மா ப நீ சா.
குட். சா நீ ப ம ரி சா.
சா நீ ப ம ரி சா.
ரி ச ரி மா ப ப.
ரி ச ரி ம ப ப.
மா ப நீ மா ப மா ப.
ம ப நி ம ப ம ப.
ப ம ம ப ப நி நீ.
ப ம ம ப ப நி நி.
ப நி ப ப ம ம ரி ச.
ப நி ப ப ம ம ரி ச.
ரி ரி ப ம ப ப.
ரி ரி ப ம ப ப.
ம ப நி ப ம ப நி.
ம ப நி ப ம ப நி.
ரி ரி ம ம ப ப நி நி.
ரி ரி ம ம ப ப நி நி.
ப நி ச நி சா சா.
ப நி ச நி சா சா.
ரி ரி ச நி சா.
ரி ரி ச நி சா.
நி ப நி ச நி ப ம ம.
நி ப நி ச நி ப ம ம.
ம ரி ப ம நி ப நி.
ம ரி ப ம நி ப நி.
ப நி ச நி ப ரி ரி.
ப நி ச நி ப ரி ரி.
ச ச ரி நி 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 சா ப.
ச ச ரி நி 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 ச ப.
ப நி ச நி ச ரி ம ரி.
ப நி ச நி ச ரி ம ரி.
ப ம ரி ச நி ப ரி.
ப ம ரி ச நி ப ரி.
ச நி ப ம ரி ம ரி ச.
ச ச நி ப ம ரி ம ரி ச.